இந்த வீடு வந்து விற்பனைக்கு வருது. எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மதுரை சக்கிமங்கலத்துக்கு பக்கத்தில் வரும். 2 பெட்ரூம், ஹால், கிச்சன், கார் பார்க்கிங்கோடு வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் கபோர்டு ஒர்க்கோடு இருக்குது. வாசல் வந்து தெற்கு பார்த்த வாசல், பிளாட்டும் தெற்கு பார்த்த பிளாட்டு தான். ஒரு வெஸ்டர்ன் டாய்லெட், ஒரு இந்தியன் டாய்லெட் வந்துடும். ரூம் வந்து ஒன்று 10க்கு 10, ஒன்று 10க்கு 11 வரும். போர் வந்து 300 அடிக்கு போட்டிருக்காங்க. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். விலை வந்து 40 லட்சம், 2.75 சென்டு. பில்டிங் வந்து 920 சதுரடி வரும்.
ஆளுங்க நான் சாப்பிட போகிறேன்.
பெட்ரோல் சார்ஜ் வந்து 100 ரூபா வாங்குவோம்.
டேய், இந்தடா,
கமிஷன் 2% வாங்குவோம்.
என்னைய பாடுறா.